பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த கிருபைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது யோசுவா அதிகாரம் 1வது அதிகாரம் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்ததைப் போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படியே அதுக்கு முன்னாடி போனார், நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருப்பேன், உன்னை யாரும் எதிர்த்து நிக்க முடியாதுன்னு சொல்றாரு. எல்லாரும் ஒரு மறுபடியும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இது ஆண்டவர் யாருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்று சொல்லி சொன்னால், இங்க யோசுவாவுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார் ஆண்டவர். நூனின் குமாரனாகிய யோசுவா, மோசே எங்க மரித்து போன பின்பு யார் எங்களை வழிநடத்தி செல்வா என்று சொல்லி ஆண்டவர் நூனின் குமாரன் யோசுவாவை என்ன செய்கிறார்? கூப்பிடுறார். நீ பயப்படாதப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், நீ திகையாதே, பலம் கொண்டு திடமுன்னதா இரு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. உன்னை எதிர்த்து எவனும் நிற்பதில்லைன்னு சொல்றாரு. அந்த ஆறுதலான, அந்த பயங்கரமான, அந்த ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் இன்று நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, யார் உன்னை மேற்கொள்ள முடியாது, உன்னை எதிர்த்து எவனும் நிற்க முடியாதுன்னு சொல்லுகிறார். அந்த விசுவாசத்தோட நம்ம இருப்போமா? பயப்படலாம் வாழ்க்கையில. ஐயோ எனக்கு இந்த ஒரு பிரச்சனை புயல் போல வந்து விடுமோ, ஐயோ இவ்வளவு பெரிய எனக்கு ஒரு போராட்டம் இருக்கு, என் வாழ்க்கையை நான் விழுந்து விடுவேனோ என்று சொல்லி கவலைப்படாதீங்க. நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். நூனின் குமாரன் யோசுவாவுக்கு கொடுத்த அதே வாக்குத்தத்தம் ஆண்டவர் இன்று நமக்கு தருகிறார். மறுபடியும் நான் வாசிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நீ உயிரோடு இருக்க, எப்ப நீ கவலைப்படாதப்பா, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. முதல் ஆசீர்வாதம். ரெண்டாவது, நான் மோசேயோடு இருந்தது போல. மோசேயோடு எப்படி இருந்தாருங்க அவரு? மோசே கூப்பிடும் போதெல்லாம் ஆண்டவர் பேசினார். எப்பப்பெல்லாம் ஆண்டவரை நோக்கி மோசே கூப்பிட்டாரோ அப்பெல்லாம் பதில் தந்தார் ஆண்டவர். அதனால அடுத்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. நான் மோசேயோடு இருந்ததை போல உன்னோடும் இருப்பேன்னு சொல்லுகிறார். இல்ல இன்னொரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். மூணாவது காரியம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் உன் கூடயே இருப்பேன்ப்பா, உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை கைவிட்ட மாட்டேன், நீ பயப்படாத, நான் உன் கூடயே இருக்கேன்னு சொல்றாரு. அந்த விதமான மூன்று விதமான வாக்குத்தத்தமான ஆசீர்வாதத்தை இன்று நமக்கு ஆண்டவர் தருகிறார். அந்த விசுவாசத்துல நாம் பலனடைந்து தைரியமாக இருந்து, எதுவும் என்னை மேற்கொள்ளாது, யாரும் என்னை எதிர்த்து நிற்க முடியாது, மோசேயோடு இருந்தது போல ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார், என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆண்டவர் கூட பயணிப்போம். கர்த்தர் தாமே அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசுப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை காண செஞ்சீங்கப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நாங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்களை ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாத அளவுக்கு நீர் எங்களோடு கொண்டிருக்கிறீர். அதுக்காக முதல்ல நன்றி செலுத்துகிறோம். மோசேயோடு இருப்பதை போல நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்னீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, மூன்று மிகப்பெரிய வாக்குத்தத்தமான வார்த்தையை இன்று எங்களுக்கு தந்து எங்களை தேற்றின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்க ஒருவேளை நாங்க சோர்வடைந்திருந்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, பலம் கொண்டு திடமனதாயிரு, எங்களை தைரியப்படுத்துறீங்க, நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. வரக்கூடிய நாட்கள் முழுவதிலும் உம்முடைய கிருபை இரக்கம் எங்களை தொடர்ந்து வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். துதிக்கிறோம், துதிக்கிறோம், நமக்கு எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.